அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்து மூன்று.
நிணம் காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க. நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் அம் குரச் சிறுமான். பணம் காட்டு அல்குற்கு உருகும் குமரன் பத அம்புயத்தை. வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கு இங்ஙன்.
பொருளுரை. கொழுப்புடன் கூடிய தசைகள் மிகுதியாகத் தோன்றுகின்ற தொழுவமாகிய உடலைவிட்டு அகன்று ஒப்பற்ற முக்தியை அடைந்து நிலை பெற்று இருத்தற்குரிய வழியைக் காட்டியருளி அடியேனை ஆட்கொண்ட குருநாதரும் குறவர் குலத்தில் தோன்றிய அழகிய இளமான் போன்ற வள்ளியம்மையின் பொருட்டு உள்ளம் உருகுகின்றவருமான திருமுருகப் பெருமானின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்களை பணியாத தலையானது எவ்விதமாக வந்து அடியேனுக்குக் கிடைத்தது?
Meaning, O Lord, you are the divine preceptor, who graciously accepted me as a devotee, and showed me the way of attaining unique and eternal salvation after forsaking the cattle shed like body of much flesh and fat. I wonder, how did I ever obtain a head which does not bow at the lotus flower like sacred feet of the Lord, who pines for the young pretty fawn like maiden, Valli Ammai, of the Kuravar clan?